வீட்டில் மறந்தும் செய்யக்கூடாத எட்டு விஷயங்கள் இதோ. மீறினால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்குள் வரவே மாட்டார். வீடு என்பது வெறும் செங்கல் சிமெண்டால் ஆனது அல்ல, அது அங்கு வசிப்பவர்களின் ஆற்றலும் உணர்வும் பிரதிபலிப்பு. வீட்டை சரியான முறையில் பராமரிக்காமல் விட்டால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து குடும்பத்தில் மன உளைச்சல் ஏற்படும். சூரிய உதயத்திற்குள் பொதுவாக நாலு மணி முதல் ஆறு மணிக்குள் எழுவது அவசியம். குறிப்பாக வீட்டின் பொறுப்பாளர்கள் தாமதமாக தூங்கி எழுந்து வீட்டின் வழக்கமான முறைகளை செய்ய வேண்டியது அவசியம். சூரியன் உதித்த பின்னர் வீட்டில் தூங்கிக் கொண்டிருப்பது எதிர்மறை ஆற்றல்களை நிரப்பும். வீட்டில் வீண் செலவுகள் ஏற்படும். வீட்டில் தொழில் முயற்சிகளில் தடங்கள் ஏற்படும். குழாய்களில் நீரை கசிய விடுவது தவறு. அப்படி கசிந்து கொண்டே இருந்தால் துரதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அந்த வீட்டில்.